இந்த நாள் எடுத்துக்கோங்களேன் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க இவர்கள் நம்புறாங்க நம்பிட்டாங்க அப்படின்ற போது அந்த நம்புனது எதுவுமே நம்புன மாதிரி நடக்காது அதாவது ரொம்ப எளிமையா சொல்லலாம் மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்து மேல ஆசைப்பட்டாலும் சரி இல்ல ஒரு விஷயத்துக்காக ரொம்ப போராடி கஷ்டப்பட்டாலும் சரி அது இவர்களுக்கானதாக இருக்கலாம் ஆனா இவர்களுக்கானதாக இருக்காரு என்னங்க குழப்புறீங்க அப்படின்ற மாதிரிதான் வரும் அதாவது இவர்கள் எந்த ஒரு விஷயத்த அதிகப்படியாக நேசிக்கிறாங்களோ எதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்றாங்களோ அது இவருடைய வாழ்க்கையில கிடைக்கிற மாதிரி வந்து கிடைக்காமலே போயிடும் இவர்களுக்கு நிறைய கோபம் வரும் என்னடா இது வாழ்க்கை இப்படி போகுது எப்ப பார்த்தாலும் சண்டை சேர்வா இருக்கு யாருமே நமக்கு உதவி செய்ய மாடுறாங்க நம்மளுடைய கஷ்டங்களை பார்த்து எல்லாருமே தள்ளி போறாங்க நம்மளை பார்த்தாலே கொஞ்சம் சுசாதவர்கள் அருவகுப்பா கூட பண்றாங்களே இதெல்லாம் தீர்வுகள் கிடைக்காதா மத்தவங்க மேல நமக்கு அதாவது என் மேல இருக்கக்கூடிய கோபத்தை எல்லாம் நீக்கிட்டு எப்ப என் மேல பாசத்தை காமிப்பாங்க அப்படின்னு பலவிதமான யோசனைகளும் பலவிதமான சிந்தனைகளும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு தான் இருக்கு ஆனா நெஜ வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னா இவங்களுக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் உண்மையாவே இவருடைய வாழ்க்கையில பெரும் துன்பங்களையும் துயரங்களையுமே வாழ்க்கையில சுமக்க வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க முக்கியமா இவர்கள் யார் யாரெல்லாம் அதிகமா நம்புறாங்களோ இவங்க நல்லவங்க தான் இவங்க நம்மள ஏமாத்த மாட்டாங்க இவங்க நமக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்னு இந்த மேசராசிக்காரர்கள் யார் யாரெல்லாம் அதிகமா நம்புறாங்களோ இவங்க யார அதிகமா நம்புனாங்களோ அவர்களால ஏமாத்தப்பட்டுதாங்க நின்று இருக்காங்க மற்றபடி வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதும் நடந்ததே கிடையாது இவருடைய மனசுல பல கேள்விகள் இருக்கத்தான் செய்து பல குழப்பங்களும் இருக்கு என்னடா இது இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்குது இதுக்கான தீர்வுகள் இல்லையா இது வந்து வெளிவர முடியாதா அப்படின்ற மாதிரி நிறைய இடங்களில் இவர்கள் குழப்ப குழப்பம் அடைஞ்சிருக்காங்க குழம்புதான் இருந்திருக்காங்க ஆனா இந்த நிமிஷம் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட குழப்பங்கள் இருந்து தீர்வுகள் என்பது கிடைக்கல முக்கியமா குடும்ப பிரச்சனை குடும்ப சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மூணாவது நபர்கள் வருவது அவர்களால அந்த பிரச்சனை இன்னும் பெருசாவது அந்த குடும்பத்தினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷங்கள் மொத்தமா ஒழிஞ்சு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதுன்னு இது போன்ற பல விஷயங்கள் இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அதாவது எப்படி இருப்பாங்க இவங்க சந்தோஷமா தான் இருந்திருப்பாங்க யாரோ ஒருத்தவங்க வந்திருப்பாங்க அவங்களாலே உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைங்கிறது ஆரம்பிச்சிருக்கும் அது ரொம்ப சின்னதானதா அப்படின்னு தானே இவங்க நினைப்பாங்க ஆனா அந்த நாள் கடக்கு கடக்க தான் தெரியும் அந்த பிரச்சனை இவங்களுடைய அதாவது சொன்னா கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறி நிற்கும் இவர்களுக்கு அப்போதைக்கு அது புரிஞ்சிருக்காது தான் புரியும் என்னடா இது அளவுக்கு பெரிய பிரச்சனை ஆகும்னு நினைச்சு நினைச்சு கூட பார்க்கல அப்படின்ற மாதிரி இவர்கள் அந்த நின் உட்சத்துல கண்ணீர் விட வேண்டிய சூழலுக்கு தான் தள்ளப்பட்டிருக்காங்க இந்த நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட நிறைய கஷ்டங்களை சந்திச்சா இருக்காங்க இந்த மேசராசிக்காரர்கள் எனக்கு தான் சாமி எங்களுடைய வாழ்க்கை மாறும் நானும் இன்னைக்கு மாறிடும் இந்த சில தினங்கள் போன கஷ்டங்கள்லாம் தீர்ந்துடும் அந்த கடவுளை நான் வேண்டாத நாட்கள் இல்லை ஆனா ஒவ்வொரு நாளும் கிடக்கும் போதும் என்னுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகள் என்பது வந்துகிட்டே தானே இருக்கு இதற்கெல்லாம் தீர்வே கிடையாதா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க ஆனா இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் இது நாள் வரைக்கும் எதெல்லாம் பிரச்சனையாகவும் கஷ்டங்களாகவும் இருந்து வருத்தப்பட்டாங்களோ கண்ணீர் விட்டாங்களோ அது அனைத்திற்குமான முற்றுப்புள்ளிகளையும் தீர்வுகளையும் சந்திக்க போகிறார்கள் இந்த மேசராசிக்காரர்கள் இவள் நாள் எந்த ஒரு இடத்துல இவர்கள் கண்ணீர் விட்டு அழுதார்களோ அதே இடத்துல மகிழ்ச்சியாகவும் சந்தோஷத்தையும் இருக்க போகிறார்கள் சரி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து மற்றவர்கள் முன்பு மரியாதை மிக்க ஒரு நபராக இருக்கப் போகிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் நாம் நல்ல பார்ப்போம் அதற்கு முன் நம் முடிச்சலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சின்ன நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிற போதும் சில மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மேஷ ராசிக்கார நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய முதல் அதிசயமே என தெளிவாக போகுது நீங்க இப்ப வரைக்கும் அதாவது இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க எந்த ஒரு இடத்துல உங்களுக்கான வேலை வேணும் இது போன்ற வேலைகள் கிடைச்சா இந்த இடத்துக்கு நான் வேலைக்கு போனா என்னுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த ஒரு இடத்தில் இந்த மேசராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதோடு அங்க இவர்களுக்கு உயர்ந்த பதவிகளும் சம்பள உயர்வும் உண்டாகும் அது இல்ல ரொம்ப வருஷமாவே இவர்கள் ஒரே இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க ஆனா அந்த இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் இவர்களுக்கான மதிப்பும் மரியாதையும் யாருமே கொடுக்க மாட்டாங்க எப்படின்னா ஒரே இடத்துல தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு விதமான வார்த்தைகளால இல்லை கொச்சப்படுத்துறது அசிங்கப்படுத்துறதுன்னு நிறைய விஷயங்கள் செஞ்சுருப்பாங்க அது தான் இந்த மேசராட்சிக்காரர்கள் அந்த இடத்துல வேலை பார்க்கறான்றதுனால கால காரணத்தால இவன் எங்க போயிட போகிறான் இவன் எங்க போயிட போறான் இங்க தான் இவங்களுக்கு வேலை வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இவர்களை பத்தி அவமானமா பே படுத்துவது மற்றவர்கள்ட்ட தரை குறைவாக பேசுவது முக்கியமா சொல்ல போனா இந்த மேசராட்சிக்காரர்கள் ஒரு விஷயத்த செய்யலான்னு நினைக்கும் போது ஒன்னால எல்லாம் முடியாது உனக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி இவருடைய மனசை உடைச்சிருக்காங்க ஏன் எத்தனை நாட்கள் இந்த மேசராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்துக்காக முயற்சி பண்ணாலும் சரிங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லியோ இல்ல ஏதாச்சும் ஒரு விஷயங்களை சொல்லியோ ரொம்பவே காயப்படுத்தி விட்டுருவாங்க இவர்களுக்கு அந்த காயத்துல இருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்காது அது வந்து வெளியே வர முடியுன்ற நம்பிக்கையும் இல்லாமல் போயிடும் இப்படி நிறைய விஷயங்கள்ல துன்பப்பட்டு தவிச்சிருக்காங்க இந்த மேசராசிக்கார்கள் ஆனா என்றாவது ஒரு நாள் தீர்வு கிடைக்கும் நம்புனாங்க கிடைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க ஆசைப்பட்ட மாதிரி அந்த தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய மனசுல நீங்க எதெல்லாம் குறையாகவும் கவலையாகவும் வச்சுட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அப்படிப்பட்ட சில விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க இனி வரக்கூடிய காலங்கள் அதாவது இந்த மேசராசிக்கார்கள் இனி எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் சரிங்க குடும்பத்தார்கிட்ட பேசி கலந்து பேசி உரையாடிட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவெடுங்க ஏன்னா இவர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு இதுதான் அதாவது மேசலாசிக்காரர்கள் இது செஞ்சா கரெக்டா இருக்கும் இது கரெக்டா இருக்கும் அப்படின்னு இவர்களாக ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு செஞ்சிருக்காங்க ஆனா அதுக்கப்புறம் அதாவது இவங்க செஞ்சதுக்கு அப்புறமா குடும்பத்தார்கள் கேட்ட கேட்கும் போது நீங்க ஏன் அப்படி பண்ணீங்க உங்களை யார் இப்படி செய்ய சொன்னா ஒன்னா யாரு இப்படி செய்ய சொன்னு நிறைய வார்த்தைகளால குடும்பத்தார்கள் ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்காங்க நல்லதுக்காக தான் செஞ்சாங்க இந்த மேசராசிக்காரர்கள் ஒன்னும் ஆஹ் இது கஷ்டப்படுத்திருக்க கூடாது தப்பா கூடாது தப்பாயிருக்கூடாதுன்னு இல்ல ஏதோ ஒரு லாபம் கிடைச்சிடும் ஓரளவுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம் ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டிடலாம் கொஞ்சம் இருக்கு இருக்காத கடன் பிரச்சனை தான் தீந்துடும் அப்படின்றதுக்காக சில முயற்சிகள் சில விதமான விஷயங்கள் செய்யும் போது குடும்பத்தார்கிட்ட கேட்காம இவர்களா ஒரு விஷயத்தை செஞ்சக்கூடிய விஷயங்கள்ல பெரும் பிரச்சனைகள் வரும்பொழுது இவர்களுக்கு என்ன செய்யணுன்னு தெரியாம குழம்பு விடுவாங்க ஆனா முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தார்கிட்ட பகிர்ந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சாலும் சரி மேசராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வரும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்தாலும் முடிவு பண்ணும் அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இதற்கான தீர்வையும் கண்டுபிடிக்கணும்னு உறுதுணையா இருப்பாங்க அதனால இந்த ஒரு விஷயத்த நீங்க கடைபிடிப்பதுங்கிறது நல்ல விஷயம்தான் அது மட்டும் இல்ல இந்த மேசராசிக்காரர்கள் யார்கிட்ட என்ன பேசுறோம் எப்படிப்பட்ட வார்த்தைகளால பேசுறோம்ன்றத ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பேசுறது நல்லது ஏன்னா ஒரு சில வார்த்தைகளை இவர்கள் தெரியாம வாய் வாயிலிருந்து அப்படியே விட்டு வெளியே விட்டுருவாங்க இப்படி விடக்கூடிய வார்த்தைகள்னால இவர்களுக்கு தான் பெரிய அளவிலான இழப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கு நாள் வரைக்குமே மற்றவர்கள் எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்காங்க இவர்கள் தான் மறுபடியும் மறுபடியும் கஷ்டங்களுக்குள்ள போய் ரொம்ப வேதனைப்படக்கூடிய நிலைமன்றது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்கள் இது போன்ற விஷயங்களை தவிர்த்துப்பது நல்லது அது மட்டுமில்ல மேசதாசனுடைய வாழ்க்கையில இந்த கணவன் மனைவி பிரச்சனை என்பது பெரும் பிரச்சனைங்க ஒவ்வொரு நாளுமே இவருடைய வாழ்க்கையில இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள இவர்கள் போய் அதை சரி பண்ண முடியாம ரொம்பவே அள்ளாட வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது உங்க வாழ்க்கையில நீங்க யார் முன்னாடி ரொம்பவே அழுது கஷ்டப்பட்டீங்களோ இனி அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்கள் வசப்படுத்தி கொள்ள முடியும் இனி யாருக்கிட்டையும் நீங்க கையேந்தி வேண்டிய நிலைமையன்றது ஏற்பட போறது கிடையாது அது மட்டும் இல்ல கணவன் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும் இல்ல மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும் உங்களுடைய வாழ்க்கையில சில தினங்கள் அது கொஞ்சம் அதிகப்படியான பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே தான் இருந்துச்சு தீர்வு கிடைக்கும் நினைக்கும் போதெல்லாமே தீர்வு கிடைக்காம ஒரு சில துன்பங்களை நீங்க பார்க்க வேண்டிய நிலைமையன்றது ஏற்பட்டுச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு தீர்வை சந்தித்து மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் உங்கள் வாழ்க்கையில நீங்க கொண்டு வர முடியும் யார் யார்கிட்டயும் நீங்க கண்ணீர் விட்டு அழுதுருக்கீங்க யாருமே உங்களுக்கான உதவிகளை செய்ய வரல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க யாருக்கிட்டையும் எதுவும் எந்த ஒரு சூழ்நிலையும் கண்ணீர் விட வேண்டிய அவசியமோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலைகளோ உண்டாவாது முழுவதுமான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க எதிர்பார்த்த இடத்துல உங்களுக்கான நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீர்கள் முக்கியமா இவர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே அதாவது மேசராசிக்காரர்கள் இந்த நிமிஷம் வரைக்குமே ஒரு நல்ல இடத்துல ஒரு நல்ல வீடு கட்டணும் சொந்தமா ஒரு வீடு கட்டணும் இல்ல வாங்கிடணும்ன்ற ஒரு அபிப்பிராயம் இவங்களுக்கு ரொம்ப காலமா இருந்துகிட்டே இருந்துச்சு ஆனா என்ன பிரச்சனைனா இவர்கள் வாங்கலாம்னு நினைக்கக்கூடிய அந்த சொந்தமான வீடு என்பது இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு கிடைக்கிற மாதிரி வந்து அப்படியே பரி பறி நிலைமை தான் ஏற்பட்டுச்சு இந்த நாள் வரைக்குமே ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைப்பதோடு உங்க வாழ்க்கையில இனி துன்பமாக நீங்க பார்த்த எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும் துளைந்து போன ஒரு வாழ்க்கையை மறுநிமிடம் சீரழித்து வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு செல்லக்கூடிய ஏற்ற காலங்களாக தற்போது அமையப்போகுது உங்களுடைய வாழ்க்கையில இனி எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் நீங்கள் அதிகமாக கவலைப்பட வேண்டாம் பயப்படவும் வேண்டிய அவசியம் இருக்காது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பண்ட துன்பங்கள் எல்லாம் நீங்கி நடந்து நடக்கப் போகுது இனி வரக்கூடிய காலங்கள் முழுவதுமான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருந்துவார்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் கண் கண்கூடாவே பார்க்குங்க நம்புங்கள் நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட